குருகடாட்சம் பரிபூரணம், குருவே சரணம். அதாவது ஆன்மீக அன்பர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அத்தி மரம் எந்த ஒரு ஆலயம் வழிபாடு செய்து கொண்டிருக்கும் போது அந்த ஆலயத்தை புதுப்பிக்க வேண்டும் என்றால் அந்த தெய்வத்துடைய சக்தி அத்தி மரத்தை அதுபோல் ஒரு உருவம் செய்து அதிலே அந்த தெய்வத்துடைய சக்தியை ஆவாகனம் செய்து அதுக்கு பிறகு அந்த ஆலயத்தை திருப்பணி செய்து புதுப்பித்து மறுபடியும் அத்தி மரத்தை அந்த சக்தியை அந்த சிலைக்கு கொண்டு வந்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இது வேதத்திலே சொல்லுகிறது. அந்த போல தான் காஞ்சிபுரத்திலே அத்தி வரதர் என்று அழைக்கப்படும் அத்தி வரதர் செய்தாங்க. அதுபோல் அத்தி மரத்தில் தத்தாத்ரேயர் அப்படின்ற ஒரு தெய்வ உருவத்தை செய்து 6 அடி உயரம் அதிலே அந்த தெய்வத்தை ஆவாகனம் செய்து வழிபாடு செய்து நம்முடைய வேண்டுதலை ஏற்று வழிபாடு செய்தால் உடனே பலன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த உருவம் இருக்கிறது. இறைவனுடைய திருவுருவம் பார்க்கலாம். அதே போல் அத்தி மரம் பாபா, ஷிரடி பாபா அவரும் அப்படிதான், அதுவும் அத்தி மரம் அதிலே செய்தது தான். அப்புறம் வராகி அம்பாள் அஸ்வத்திலே குதிரையிலே இருந்து கொண்டு அருள்பாடு கொண்டு வராகி அம்பாள், காளிகா அம்பாள், இது வந்து எட்டி மரம். அப்புறம் பகுலாம்ப தேவி, மகாமேரு, இதெல்லாம் அத்திமத்தை செய்த திருவுருவங்கள் எல்லாமே இறைவனுடைய திருவுருவங்கள் தான். அது பிறகு பாபாவுடைய அற்புதமான சில அமைப்புகள்லாம் இங்கே இருக்குது, வந்தால் பார்க்கலாம். எல்லாம் அமைப்புகள்லாம் புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த சங்கராபரணி ஆற்றின் வடகரையிலே ஆரியப்பாளையம் கிராமத்திலே Vedhapuri Aadheenam அபிராமி மடத்திலே இருக்கிறது. சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம் நடந்தது. அங்கே தான் இந்த வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து பார்த்து வணங்கி அருள் பெறுமாறு உங்களை எல்லாரும் அழைப்பு கொடுக்கணும். இது யாருக்கும் தெரியாத மறைமுகமாக குடத்தில் வைத்த விளக்கு போல இருக்கிறது. அதை உங்களை எல்லாம் அறிவித்து உங்களை அழைப்பு கொடுக்கிறோம். வந்து அவசியம் பார்த்து வழிபாடு செய்யுங்கள். குருகடாட்சம் பரிபூரணம், குருவே சரணம். நமஸ்காரம்.